குரான் ஹதீஸ்ல இல்லாமல் இல்லை மறந்துடும் எந்த ஒரு சட்டம் என்னையே குழப்பினாங்க என்னையே குழப்பினாங்க நான் தௌரா ஹதீஸ் செய்யறதுக்கு முன்னால என்கிட்ட ஒருத்தர் வந்து சொன்னார் நான் ஓதி முடிஞ்சு சொன்னார் விரல வந்து அத்தகையாத்துல அந்த இல்ல அல்லான்னு தான் நாங்க தூக்குவோம் அஸ்ஸலாமு அலைக்கும் ஐயுஹன் நபி வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு السلام علينا وعلى عباد الله الصالحين اشهد ان لا اله الا الله نقولوا ذكروا வரல 53 சைக்கின செய்வோம் 53 சைக்கின செய்றதா இப்படி வரல வைக்கிற அத முதலாவது காலோட சேர்த்து வச்சு கொள்வோம் இல்ல الله னு சொல்ல கொள்ள தூக்கு தூக்கி காடிச்சு வர்க்க வெச்சிருப்போம் இவர் சொன்னாரு இந்த இல்ல الله தூக்குறதுக்கு ஆதாரம் கிடையாது இது வந்து ஏன்னு சொன்னாங்களோ எங்க எழுதிக்கறங்களோ தெரியாண்டு பெரிய அவங்களோட வாதங்களை எல்லாம் அப்படி அப்படி வச்சான் நானும் உண்மையிலே பின்பற்றேன் என்ன வாழ்க்கையில நான் தவறின இடம் அதுதான் என்ன வாழ்க்கையில நான் தவறினது அந்த இடத்துல மட்டும்தான் மதுரபுல்ல இருந்து சார் இனது அந்ததான் எனக்கு அது நியாயமபட்டிச்சு ஓ ஹதீஸ்ல இல்லடா ஏன் பின்பற்றுவான் நான் مولانا முல பாக்ஸ் சாப் தமத் பரக்காதஹும் என்னு உஸ்தாத் நான் அபூ எனக்கு விஃபாக்குல் மதாரிசு உடைய எக்ஸாம்ல நூறு மார்க் எனக்கு டி எக்ஸாமுடைய உடைய கஷ்ஃப் أبو داود لا ينقل نور أبو داود حديث كان يرفع إِسْبَعَهُ إذا دَعَاهُ إن ده حديث برد نعم بخاري مسلم أبو داود ترمذي نسائي ابن ماجا مواتف مالك موطأ إمام محمد تحاوي إن كتابه لأمبر كتابه ورغو இதுல ஒரு ஒவ்வொரு கிதாபிலையும் வரக்கூடிய வாசிக்கப்படுற படிக்கப்படுற அதிச நான் நோட் பண்ணுவேன் கீழால மார்க் பண்ணி முன்னால எழுதி வைப்பேன் இது இதுக்குரிய ஆதாரம் இந்த ஹதீஸ் எனக்கு பெரிய பூரிப்பு உண்டாச்சு ஆச்சரியத்து உண்டாச்சு அடே இவன் ஷாஃபீட் சட்டங்கள் இந்த அளவு ஹதீஸ்ல இருக்குதா அதாவது சல்லா அலே செல்லம் தண்ட விரல தூக்குவாங்க அல்லாவ அழைக்கும் பொழுது அத்த ஹையாத்துல விரல தூக்குறது சம்பந்தமா அந்த அதிச வருது கேன் யார் ஃபோஸ் தான் ஓ இதாதான் அல்லாஹ் அழைக்கும் பொழுதுதான் விரலை தூக்குவார்கள் அப்ப ஃபஸ்ட்ல இருந்து விரல தூக்கி வச்சிருக்க மாட்டாங்க அல்லாஹ் அழைக்கிறேன்ன்றது அந்த அத்தை ஹையாத்துல இல்லல்ல மட்டும்தான் இல்லல்லா அதான் தூக்குவான் எனவே இவன் ஷாப்பிங் சட்டம் செலுத்தினாங்க இல்லல்லா இல்ல விரல தூத்துவோங்க அது வரைக்கும் விரல அம்பத்தி மூணாம் சைக்கிள சேருதா வச்சுக்கோங்க மூணா என்னன்னு சொல்றேன் அரபுல கையால காட்டுற இலக்கங்கள் சைக்கிண இலக்கங்கள் அரபுல இப்படி இப்படி காட்டினாங்கண்டா ஐம்பத்தி மூணு மூணு ரெண்டு காட்டு சை முஸ்லிம்ல தூக்கல தூக்கம் வரக்கூடிய ஒரே ஒரு ஹதீஸ் இதுதான் அதாவது ஐம்பத்தி மூன்றாக சைக்கிளை செய்தார் இது மட்டும்தான் முஸ்லிம்ல வர ஹதீஸ் இந்த இந்த விரல் சம்பந்தமா பதினோரு ரிவாயத்துகள் இருக்குது பதினொன்றையும் அறிவிப்பாளர் ஒரே அறிவிப்பாளர் வாயிலுமன் ஹஜர் ரது இல்லானும் அவருடைய மகன் குலைப் அவருடைய மாணவர் அவருடைய மகன் மாணவர் குலைப் அவருடைய மகன் ஆசிம் பின் குலைப் ஆசிம் பின் குலைபுடைய பதினோரு மாணவர்களும் இந்த ஹதீச பதினொன்னு அறிவாய் செஞ்சுட்டாங்க இதுல இம்மா முஸ்லிம் அறிவிச்சது ஒரே ஒரு ஹதீசத்தான் புகாரில முஸ்லிம்ல இடம் இடம்பெற இந்த அதிஸ் மட்டும்தான் ஐம்பத்தி மூணு சைக்கின செஞ்சார் இமாம் ஷாஃபி இந்த அதிசத்தை தான் அடிப்படையாக்கினாங்க இமாம் ஷாஃபி முஸ்லிம் பார்த்தா தீர்ப்பு செஞ்சாங்க இமாம் ஷாஃபி மௌத்தா கோல் இமாம் முஸ்லிம் பிறந்தும் இல்லை பிறந்தும் இல்லை நினைச்சும் இல்லை இமாம் புகாரிக்கு பத்து வயசு இமாம் ஷாஃபி மௌத்தா கோல் இமாம் புகாரி பிறந்து நூத்தி தொண்ணூத்தி நாலு இமாம் ஷாஃபி மௌத்தானது இருநூத்தி நாலுல அதனால் அல்லாக்கா வேண்டி சொல்றேன் கடைசி காலத்துல குழப்பங்களை மாட்டி கொள்ளவானா இது அவ்வளவு தஞ்சாலியத்தை எந்த மார்க்கம் எந்த தீன வாழைய திவாலையா இந்த உம்மத் பின்பற்றி வந்தாங்களோ எந்த மதுஹப பின்பற்றி வந்தாங்களோ அதுக்கு வெளியால ஒரு தீன் ஒரு இஸ்லாம் என்று முன்னிலையில கொண்டு வரப்பட்டது தஜாலியத் மறந்துடுவானா இன்னைக்கு எங்க உம்மத்துக்கு மதுஹப் என்று சொன்னா என்னமோ இந்த சார பாம்புக்கு லாம்பன் ஊத்தின மாதிரி எதீர் அட என்னடா நடந்துச்சு இதனால அநியாயங்களுக்கு பின்னால போவானாம் உம்மத்துற முன்னோர்களை பலிக்கிற வேலை இந்த வேலை எந்த வேலை உம்மத்துற முன்னோர்களை பலிக்கிறதா இல்ல இது ஒரு அநியாயமா இல்ல குழான் சொல்லுது முன்னோர்களோட எப்படி நடக்கணும்னு வரல தீனஜா உண்மையான பின்னால வரக்கூடிய உங்க அவங்களுக்கு முன்னால் உள்ளவங்களோட எப்படி நடக்கணும் எப்பொழுதுன்னு அவங்க சொல்லுவாங்க ரப்பனா எங்களையும் மன்னிப்பாயா எங்களுக்கு முன்னால ஈமானை கொண்டு முந்திவிட்ட அந்த முன்னோர்களை மன்னிப்பாயா குரு பினல் இல்லதினும் எங்கட உள்ளங்கள்ல ஈமான் கொண்ட எந்த ஒரு முனை பற்றி உண்டான குரோதத்தையோ வெறுப்பையோ விரோதத்தையோ ஆக்காமல் இருப்பாயாக நான் கேட்குறேன் மதுஹபா நான் சொன்ன உம்மத்துல முழு பேருடைய விரோதியான இல்லையா அதனால அநியாயங்கள் வந்து பாதுகாப்போம் நேர்வழிய விளங்குவோம் அல்லாஹத்தால அந்த பழமையான பரம்பரையாக நாங்க வாழ்ந்து வந்த அந்த உண்மையில யதார்த்தத்துல இஸ் இருந்து ஜஜ் ஆலியத்துல விளங்கியதுல இருந்து ஒழுங்கக்கூடிய பாத்தியத்தை நசீ பாக்குவானோ சுகான اشهد ان لا اله الا انت استغفرك واتوب اليك صلى الله على محمد صلى الله عليه وسلم